ஒரு வருடம் பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு சிறந்த நோன்பாக இந்த ஆஷுரா நோன்பு இருக்கிறது. என்னென்ன தேதிகளில் வைக்கணும், 9 10 வைக்கணுமா இல்லை 10 11 வைக்கணுமான்றது சம்மந்தமாக பார்த்தால் 10 11 நாட்களில் ஆஷுராவுடைய நோன்பு நோற்பது வந்து அது பலவீனமான ஹதீஸ். அப்துல்லா பின் அப்பாஸ் அவங்க அறிவிக்கிறாங்க, நபி அவர்கள் சொன்னார்கள், ஆஷுரா நோன்பு நோற்றுக்கொள்ளுங்கள், மேலும் யகூதிகளுக்கு மாறு செய்யுங்கள், அதற்கு முந்தைய நாள் 9 10 நோற்றுக்கொள்ளுங்கள், அல்லது பிந்தைய நாள் 11வது நாள் நோன்பு நோற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. இது முஸ்னத் அகமதில் வரக்கூடிய ஹதீஸ். இமாம் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இந்த அறிவிப்பாளர் தொடரில் உள்ள இப்னு அபி லைலா என்பவர் மனன சக்தியில் பலவீனமானவராக இருக்கிறார் என்று சொல்கிறாங்க. எனவே இந்த ஹதீஸ் தைஃபான பலவீனமான ஹதீஸ் என்று அவருடைய தைஃபு ஜாமிய சகீர் என்ற நூலில் 4649வது ஹதீஸாக குறிப்பிடுகிறார்கள். அதாவது நபி வழி என்ன என்பது பார்த்தீங்கன்னா 9 10 நோற்பது தான் நபி வழியாக இருக்குது. அந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருக்கிறது. இந்த ஆதாரபூர்வமான ஹதீஸ் வந்து சஹி வ தைஃப் சுனன திர்மிதியில் 755வது ஹதீஸாக இருக்குது.